அனைவருக்கும் வணக்கம். Welcome to Ponmari channel. இந்த வாரம் வந்து ஹாலிவுட் படங்களுக்கு நிகரான அளவில் ஒரு பிரம்மாண்டமான படம் இந்தியாவில் ரிலீஸ் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட இரநூத்தம்பது கோடி ரூபா பட்ஜெட்டில் ரிலீஸ் ஆகி பாசிட்டிவ் ரிவ்யூஸ்லாம் பெற்றுட்டு வருது. இந்த வருஷத்தோட முதல் ஆயிரம் கோடி அடிக்கக்கூடிய படமாக, வெற்றி படமாக இருக்கக்கூடிய படம்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஆல்ரெடி வசூலில் நல்லா போய்கிட்டு இருக்கு. அந்த மா படம் தான் ஹைப்பை கூட்டியிருக்க படம் தான் Fighter. இந்த ஹிந்தி படம் வந்து இப்போ நம்ம ஊர்லேயும் தேட்டர்கள்லேயும் ஹிந்திலேயே ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த படத்துக்கு ஹைப் அதிகமாக இருந்தது, எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தது. காரணம் என்னென்னா, இந்த படத்தோட இயக்குனர் siddharth anand வந்து ஏற்கனவே சூப்பர் டூப்பர் ஹிட் படங்கள்லாம் கொடுத்தவர். ஏற்கனவே பேங் பேங் வார், அப்புறம் ஷாருக் கான் அவர்களோட PATHAN, இந்த மாதிரி படங்கள்லாம் இட்டு கொடுத்தவர். அது இல்லாமல் போன வருஷம் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு தேசபக்தி படமாக ரிலீஸ் ஆகி கமர்ஷியல் ஹிட் ஆகி முதல் ஆயிரம் கோடி படமாக ஹிந்தி படம் உலகுக்கும் ஷாருக் கான் அவர்களுக்கு கம்பேக் அமைஞ்ச PATHAN படத்தோட டைரக்டர் அவர் siddharth anand. அவர் வந்து ஏற்கனவே hrithik roshan வச்சு வாரன் படம் இட்டு கொடுத்தவர். ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல காம்பினேஷனில் இந்த வருஷமும் சிறப்பான படமாக ஜனவரி இருபத்தாறுக்கு பேட்ரியட்டிசம் கலந்த கமர்ஷியல் ஹிட்டாக கொடுத்துருக்க படம் தான் Fighter. இந்த படத்தில் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் மற்றும் இந்த படத்தோட டீட்டெயில் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலில் நம்ம புது படங்களோட ரிவ்யூலாம் பண்ணிக்கிட்டு வரோம். அந்த படங்கள் வந்து தேட்டர்களில் வரும்போதும் அதுக்கப்புறம் தேட்டர் முடிஞ்சு ஓடிடியில் வரும்போது எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னு கேட்டுக்கிறேன். இந்த சேனலில் புது படங்கள் ரிவ்யூலாம் பண்ணிட்டு வரோம். அது இல்லாமல் இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனில் இருக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். வாங்க ரிவ்யூக்குள்ளே போகலாம். படத்தோட கதை என்னென்னா, படத்தில் வந்து இந்திய விமானப்படையை பற்றிய படம் தான் இது. இந்த விமானப்படை வந்து பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் எப்படி ஒரு அடிக்கடி பிரச்சனை வருதோ அந்த மாதிரியான ஜம்மு காஷ்மீர் பகுதியில் அந்த பகுதி பாகிஸ்தானுக்கு சொந்தமாக இந்தியாவுக்கு சொந்தமானு சொல்லி அந்த மாதிரி ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்க மாதிரியான இடத்துல வந்து கதைகள்லாம் நடக்குது. அதில் வந்து அந்த ஒரு விமானப்படை தலைவராக வந்து அனில் கபூர் இருக்கார், ஹிந்தி நடிகர் அனில் கபூர். அவர் வந்து அந்த படையில் வந்து அவரோட குழு வந்து டீமில் வந்து நம்ம hrithik roshan, deepika padukone, கரண் கரண் ரோவர் இப்படின்னு சொல்லி பல பேர் இருக்காங்க. அப்படி டீம் இருக்கும்போது ஒரு வாட்டி என்ன ஆகிடுதுன்னா, ஒரு தாக்குதல், விமானப்படை தாக்குதல் வந்து ஒரு சோல்ஜர்ஸ்லாம் கொன்னுடுறாங்க. அந்த பாகிஸ்தானோட குண்டு வெடிப்பு பண்ணி நம்மளோட சோல்ஜர்ஸ் போகிற வண்டியை வந்து பாம்பு வச்சு தகர்த்துடுறாங்க. ஸோ அதுக்கு பழி வாங்குறதுக்காக வான்வழி தாக்குதல் நடத்துகிறாங்க பாகிஸ்தானில். அப்போ வந்து அப்படி போய்கிட்டு இருக்கும்போது எதிர்பாராமல் ரெண்டு சோல்ஜர்ஸ் வந்து சிக்னல் கிடைக்காம பாகிஸ்தானில் போய் விழுந்துருது இந்த விமானப்படை விமானம். ரெண்டு பேர் சோல்ஜர்ஸ் வந்து அங்கே மாட்டிக்கிறாங்க. இதுக்கு காரணம் வந்து சரியாக ஹேண்டில் பண்ணாமல் இருந்தாருன்னு சொல்லி hrithik roshan மேலே அந்த பிரச்சனை வருது. ஸோ அதனால் அவர் வந்து வேறு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாரு அந்த குழு தலைவரான அனில் கபூர். அதுக்கப்புறமா வந்து திரும்ப இந்த மாதிரி பாகிஸ்தான் இந்தியாவை சீண்ட இந்தியா பதிலடி கொடுக்கன்னு போய்கிட்டு இருக்குது. ஒரு கட்டத்தில் வந்து ஒரு கடைசியில் கிளைமேக்ஸ் அப்போ ஒரு முக்கியமான ஒரு கிட்டத்தட்ட ஒரு போர் மாதிரியான சூழ்நிலை உருவாகுது. ஸோ அந்தந்த டயத்தில் வந்து hrithik roshan திரும்ப வந்து ஜாயின் பண்ணாரா இந்த டீமோட, இல்லை அனில் கபூரை ஹேண்டில் பண்ணி அந்த போரில் ஜெயிச்சாங்களா இல்லையா, அப்புறம் என்ன நடந்ததுன்றது பரபரப்பான ட்விஸ்ட்டோட சொல்கிறது தான் பேலன்ஸான மிச்ச கதை. இனி இந்த படத்தோட ப்ளஸ் மைனஸ் பார்க்கலாம். படத்தோட ப்ளஸ்ன்னு பார்த்தா இந்த படம் வந்து தேசபக்தி கதை தான். ஏற்கனவே நம்ம நைன்டிஸ் காலகட்டங்களில் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களும் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களும் நடித்த அதே டெம்ப்ளேட் தான். என்ன ஒன்று இன்றைக்கி தேதிக்கு உள்ள மாதிரி ஒரு நல்ல ஒரு இன்றைக்கி டெக்னாலஜியெல்லாம் யூஸ் பண்ணி சிஜி, விஜி, எஃப்எக்ஸ் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி சிறப்பாக கொண்டு வந்திருக்க இயக்குனர் சித்தார்த் ஆனந்துக்கு படத்தை ரசிக்க வைக்கிற அளவுக்கு கொண்டு வந்திருக்காரு. அவருக்கு நம்ம பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கலாம். இந்த படத்தில் வந்து எல்லாமே டெக்னிக்கலி சவுண்டாக இருக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி கதைக்களத்தை வந்து என்கேஜிங்காக கொண்டு போயிருக்காரு ஸ்க்ரீன் ப்ளே. இந்த கதைக்களம் பேட்ரியாட்டிக் விஷயமா இருந்தாலும், ஏற்கனவே பார்த்த கதைக்களமாக இருந்தாலும் அது வந்து போர் அடிக்காமல் சலிப்பு தட்டாமல் கொண்டு போயிருக்காரு. அது இல்லாமல் விமானப்படை டெக்னிக்கலான விஷயங்கள், அந்த ஓடுதளம், அந்த விமானங்கள் எப்படி இருக்குன்றதை நம்ம ரியல் லைஃபுக்கு ஈக்குவலாக நம்ம நேர்லேயே பார்க்குற மாதிரி அந்த அந்த விமான தளத்துக்குள்ளேயே நம்ம போனால் எப்படி இருக்கும், அந்த படைக்கு அந்த படை இருக்க நடக்கிற இடத்துக்குள்ளே எப்படி போகணும் கண் முன்னாடி கொண்டு வந்திருக்காங்க. அது இல்லாமல் அந்த வான்வழி சாகசம்லாம் வேறு லெவலில் இருக்குது. இயக்குனர் நம்ம பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். படத்தில் முக்கியமான கேரக்டரில் வரவர் வந்து hrithik roshan. அவர் தான் படத்தில் ஹீரோ நடிச்சிருக்காரு. ஷட்டிலான ஆக்டிங். அவருக்கு ஹீரோயின்ஸ் எல்லாம் படத்தில் கிடையாது. அவர் நிறைய இடங்கள்ல வந்து பிரச்சனைகளை சந்திக்கிறாரு, அவமானங்களை சந்திக்கிறாரு, ட்ரான்ஸ்ஃபரை சந்திக்கிறாரு. ஒரு விமானப்படையில் எப்படி ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்களோ, அவங்களுக்கு உண்டான அந்த ஒபே பண்ணுவாங்களோ அந்த ஆர்டர்ஸ், சீனியர் ஆர்டர்ஸ், அந்த மாதிரி ஷட்டிலான நடிப்பை வெளிப்படுத்திருக்காரு. ஒரு சில காட்சிகள் மட்டும்தான் ரொம்ப உணர்ச்சிவசப்பட்டு நடிச்சிருக்காரு. மீதி இடங்கள் ரொம்ப ஷட்டிலாக சிறப்பாக நடிச்சிருக்காரு. வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். அடுத்ததாக நல்ல அனுபவம் வாய்ந்த நடிகர் அனில் கபூர். அவர் நடிப்புக்கு சொல்ல வேண்டாம். நம்ம ஏற்கனவே தமிழில் புரட்சி திலகம் பாக்யராஜ் அவர்களோட நிறைய வந்து இயக்குனர் பாக்யராஜ் அவர்களோட படங்கள்லாம் ஹிந்தியில் அவர் தான் பண்ணுவார். அந்த மாதிரி குடும்ப படங்கள்லாம் நடித்தவர். பழைய எக்ஸ்பீரியன்ஸான ஆக்டர் அனில் கபூர். ராஜ்கபூர் அவர்களோட ஃபேமிலியிலேருந்து வந்தவர். அவரோட வாரிசை வந்து பல படங்களை இட்டு கொடுத்தவர். ஸோ இப்போ அவர் வந்து இந்த படத்தில் வந்து முக்கியமான ரோலில் ரித்திக் ரோஷனுக்கு உயர் அதிகாரியாக வராரு. அந்த அந்த ஒரு குழுவுக்கு வந்து இந்த டீம் ஃபார்ம் பண்ணுறாங்க, ஆப்ரேஷன் டீமுக்கு அந்த விமானப்படையில் அதுக்கு தலைவராக வராரு. அவர் வந்து பல காட்சிகளில் வந்து ஸ்ட்ரிக்டாகவும் இருக்கார். பல சில இடங்கள் பல இடங்கள் நெகிழ்ச்சியாகவும் நடித்து படத்தில் அவரோட இருப்பை வந்து ஜஸ்டிஃபை பண்ணிடுறாரு. சிறந்த நடிப்புக்கு அவருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். அடுத்ததாக deepika padukone. அவங்க வந்து கேரக்டர் வந்து ஜஸ்டிஃபை பண்ணி சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அவங்க வர கா காட்சியெல்லாம் நல்ல ஒரு போல்டாக நடிச்சிருக்காங்க. நல்ல ஒரு அந்த ஒரு பெண் விமானியாக வந்து அந்த ஒரு போர் விமானியாக இருக்கிறதெல்லாம் பெரிய விஷயம். அதெல்லாம் சிறப்பாக கா காட்சிப்படுத்தியிருக்காங்க. அவங்களோட வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். படத்தில் வந்து மியூசிக்கு இன்னொரு பில்லர்னு சொல்லலாம். படத்தில் வந்து மியூசிக் வந்து ஹாலிவுட் லெவலில் தரமாக இருக்குது. அந்த ஒரு ரிச்னஸ் தெரியுது மியூசிக்லேயே. சாங்ஸும் நல்லா இருக்குது. ரெண்டு சாங்ஸ் தான், சின்ன சின்ன சாங்ஸ் தான், அதுவும் நல்லா பண்ணியிருக்காங்க. இசையமைப்பாளர்களுக்கு பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். படத்தில் முக்கியமான விஷயம் சச்சித்தோட கேமரா. படத்தில் சிஜி எஃபெக்ட் இருந்தாலும் சிஜி எஃபெக்ட் இல்லாத இடங்கள்ல கேமரா, அந்த வைல்ட் ஆங்கிள், அந்த விமானப்படை விமானம் இறங்குற தளங்கள் அதெல்லாம் நல்லா காட்சிப்படுத்தியிருக்காங்க. போருக்கு முந்தைய தயாரிப்புகள் அதெல்லாமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அது இல்லாமல் முக்கியமான விஷயம் ஸ்டண்ட் காட்சிகள்லாம் சிறப்பாக இருக்குது படத்தில். படத்தில் வந்து வான்வழி தாக்குதல்லாம் சிறப்பாக வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. அது இல்லாமல் கிளைமேக்ஸில் ஒரு ஃபைட்டு வந்து வந்து அந்த அந்த தரைத்தளத்தில் நடக்கிற ஃபைட்டு அதுவும் நல்லாயிருக்கு. விமானப்படத்தில் பாகிஸ்தானில் நடக்கிற மாதிரி காட்சிகள்லாம், அதில் இன்டர்வலுக்கு முன்னாடி ஒரு ஃபைட்டு, அந்த வந்து வான்வழி ஃபைட்டு, அதையும் சிறப்பாக காட்சிப்படுத்தியிருக்காங்க. அது இல்லாமல் படத்தில் மெயினாக சொல்ல வேண்டியது டெக்னிக்கல் டீமுக்கு கண்டிப்பாக பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். ஹாலிவுட் லெவலில் அது டாப் கன் மேவரிக் ஆஸ்கர் அவார்டுக்கு ரெக்கமெண்ட் பண்ண படம். அந்த படத்தில் வர மாதிரியான காட்சிகள்லாம் இதில் படத்தில் சிஜி எதுன்னே தெரியாத அளவுக்கு சிறப்பாக நேர்லேயே நம்மளே அந்த விமானத்தில் பயணிக்கிற அளவு, போர் விமானத்தில் பயணிக்கிற அளவுக்கு நல்ல ஒரு விஷுவல் ட்ரீட்டை கொடுத்துருக்காங்க. அந்த சிஜி அண்ட் விஎஃப்எக்ஸ் எஸ்எஃப்எக்ஸ் டீமுக்கு சவுண்ட் இன்ஜினியரிங் நம்ம கண்டிப்பாக பாராட்டுகளை தெரிவிச்சுக்க ஆகணும். இந்த வருஷம் பல விருதுகள், தேசிய விருதுகளுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த டெக்னிக்கல் டீமுக்கு நம்மளோட பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். படத்தில் வந்து இந்த முக்கியமான விஷயம் வந்து அந்த ஒரு கடைசியில் வந்து சுகலாம் சுகலாம் அப்படின்றது அந்த சீன் ஜெய்ஹிந்த் சொல்கிறப்ப நம்மள அறியாமல் நம்மளே உணர்ச்சி வசப்பட்டு கோஷம் போடுற அளவுக்கு சிறப்பாக வந்து கூஸ்பம் மூமெண்ட்ஸ்லாம் இருக்குது. படம் பாருங்கள், நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. ஸோ என்கேஜிங்கான screen play with goosebump moments கொடுத்த படத்தோட இயக்குனருக்கு நம்ம பாராட்டுகள் தெரிவிச்சுக்கலாம். எவ்வளோ எல்லாமே நல்லா இருக்குது, மைனஸே இல்லையா சார்? ஒரு சில விஷயங்கள் இருக்குது. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் லேகிங்காக இருக்குது. ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் ட்ரிம் பண்ணியிருக்கலாம். அது அது மட்டும் கொஞ்சம் பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். அது இல்லாமல் படம் வந்து கொஞ்சம் ரொம்பவும் வந்து ஒரே இந்த விமானப்படை அந்த மாதிரியே போயிட்டுருக்கு. காமெடியை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தி, அது இல்லாமல் hrithik roshan deepika padukone chemistry நல்லாயிருக்கு. அந்த அந்த போர்ஷன்ஸ் வந்து ரொமான்ஸ் சீன்ஸை கொஞ்சம் வச்சிருந்து ஒரு டுவேட் சாங் மாதிரி ரெண்டு மூணு சீன் வச்சுருந்தா படம் இன்னும் கொஞ்சம் ஃபீல் குட்டாக போயிருக்கும். ஏன்னா படம் நல்ல விஷயங்கள் தான், பேட்ரியாட்டிக் விஷயங்கள் தான், விமானப்படையான விஷயங்கள் டெக்னிக்கலி சொல்கிறாங்க, விஷுவல் அப்பீலிங் எல்லாமே இருக்குது. இந்த சீனையும் கொஞ்சம் பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் வேறு லெவலாக ஒரு ஜனரஞ்சகமாக வந்திருக்கும். மொத்தத்தில் இந்த படம் வந்து எப்படி இருக்குன்னா ஃபேமிலியோடு பார்க்கக்கூடிய படம் தான். படத்தில் வந்து எந்த வல்கர் சீன்ஸோ அந்த மாதிரிலாம் இல்லை. ஆனால் என்ன ஒரு அடிதடி சண்டை காட்சிகள் தான், சின்ன விஷயங்கள் தான் இருக்குது. அது ஒன்றும் பெரிய அளவில் இல்லை. ஸோ இது ஃபேமிலியோட எல்லோரும் பார்க்கக்கூடிய ஒரு தேசபக்தி ஊட்டியோட படம் தான். அதுக்காக ரொம்பலாம் வந்து ஒரு ட்ரா அந்த டாக்குமெண்ட்ரி மாதிரிலாம் இருக்காது. நல்ல ஒரு கமர்ஷியல் என்டர்டெயின்மெண்ட். அது இல்லாமல் பாலிவுட் படங்கள்லாம் விரும்பி பார்க்குற டாப் கன் மேவரிக்கு, அந்த டாப் கன் ஒன்று அந்த மாதிரி படங்கள்லாம் விரும்பி பார்க்குறவங்கள, அந்த மாதிரி ஆக்ஷன் படங்கள் தமிழில் இந்தியாவில் இந்திய மொழிகளில் இல்லையான்னு சொல்கிறவங்களுக்காக இந்த படத்தை வந்து நம்ம வந்து பெருமையாக சொல்லிக்கலாம். அந்த அளவுக்கு இப்போ இந்த இப்போ சமீபத்தில் வந்த இப்போ சிஜி எஃபெக்டில் இந்த படம் வேறு லெவலில் தெறிக்க விட்ருக்காங்க. படம் பாருங்கள், நீங்களே அந்த படம் நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்க. இப்போதைக்கு இது ஹிந்தியில் தான் வந்திருக்கு. கூடிய விரைவில் தமிழ் டப்பிங்லேயும் வரும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அது இல்லாமல் ஓடிடியில் கண்டிப்பாக தமிழ் டப்பிங்கெல்லாம் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ வந்து இந்த ஹிந்தி ஹிந்தி மொழியில் சத் இங்கிலீஷ் சப்டைட்டிலோட இப்போ நம்ம ஊரில் அவைலபிளாக இருக்குது. பார்க்கணும் ரொம்பங்க பாருங்கள். ஓடிடியில் வரும்போதும் கண்டிப்பாக பார்க்கக்கூடிய தகுதியான படம் தான். இப்பயும் பார்க்கக்கூடிய தகுதியான படம் தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. படம் உங்களை கண்டிப்பாக ஏமாற்றாது. அதுலேயும் வந்து ஐமேக்ஸ் மாதிரியான த்ரீ டி டூ டிலாம் பார்த்தீங்கன்னா வந்து படம் வேறு லெவலில் தெறிக்க விடும். அந்த எக்ஸ்பீரியன்ஸே வேறு லெவலாக இருக்கும். படத்தில் அந்த அளவுக்கு பணத்தை வந்து இறச்சி அந்த துட் அமௌண்ட்டை வந்து போட்டு மிக பிரம்மாண்டமாக இரநூத்தம்பது கோடி பட்ஜெட்டில் பண்ணியிருக்காங்க. படத்தில் எல்லோரும் அவங்க ரோலை சிறப்பாக பண்ணியிருக்காங்க. படம் பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. இந்த படம் மஸ்ட் வாட்சுன்னு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். வேறு ஒரு திரை விமர்சனம் முன்னோட்டம் அல்லது அப்டேட்ஸில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.